அதே திருவாரூர் பகுதி பால் இருக்குது, பழம் இருக்குது பழனி மலையிலே, ஐயன் மலையை நாடி. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வேணே, குண்டு குண்டு நின்றுக்கிட்டு. அதுக்காக நான் வெளியவா முடியும்? அவசியம் இல்லாமல் ஒருத்தன் வந்து கேஸை கொடுத்து பிரச்சனையை உருவாக்கிவிட்டான். அதை அடித்து ஜெயித்த பிறகு ஊரில் ஒரு வழக்கில் கொண்டு போய் மாட்டிக்கிட்டு விவகாரத்தை பேச வைக்கான்.
ஆ.
அந்த வழக்கில் உன்னை ஜெயிச்சும் தரணும். இப்போ நீ நடத்தக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நான் தொடங்கி தரணும்.
ஆமாம்.
அவ்வளோதானே விஷயம்.
வண்டி ஓடலை, இப்போ வண்டி வச்ச ஓடலை. அவன் கேஸ் கொடுத்து அந்த பணம் சம்பள பணமும் வரல.
நான் வாங்கி தரேன்.
சரி.
ரெண்டு பேரும் வச்சு பேசி வாங்கணுமா, கருப்பசாமியே வாங்கி தந்துடணுமா?
கருப்பசாமி வாங்கி
ஆம்பளை அசத்திரிய காலில் விட்டு வா. கருப்பசாமிக்கு முருகா இந்தா ஒரே ஒரு வார்த்தை. பழனிமலையில் இருக்கக்கூடிய எம்பெருமான் முருகனுக்கு பாலாபிஷேகம் பண்ணிடுடா, எல்லாமே வெற்றி ஆகிடுது.
குல தொழில் பார்க்கணும், தொழில் இல்லாமல் இருக்கேன்.
ஜெயிச்சு வாக்கு முடிஞ்சு போச்சு, அதான் பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஜெயிச்சாச்சு, போயிட்டோம், சந்தோஷமா. கருப்பசாமிக்கு வெத்தலைக்கு ஃபேமஸான இடம் எந்த ஊருண்ணே? சீவல் பாக்கு, டிகிரி காப்பி, கும்பகோணம். பார்த்தியா? டிகிரி காப்பினா என்னடா அர்த்தம் குமரகுருபரா? அந்த பர்சனல் காப்பி கொட்டையை அந்த நேரத்தில் திரித்து அதை எசன்ஸ் ஆக்கி காப்பி போட்டு தரதுக்கு அப்புறம் தான் டிகிரி காப்பி. நீங்கள் வேறு ஏதாவது அதில் டிகிரிஸ் வச்சுருப்பாருன்னு நினச்சிடாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்ன சங்கல்பநாதா சந்தர்ப்ப சுரூபா, எங்கும் நிறைந்த பெருமானே, இந்த வாழ்க்கை தொடங்குமா நிற்குமா? விட்டுறவா? ஆ சரி. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். அம்மாங்கிறதுக்கு தெலுங்கில் ஒரு மொழி உண்டு தெரியுமா? அபர்ணா அப்படின்னா யாருது? அபர்ணாங்கிறது வந்து தெலுங்கா இந்தியா? அம்மா அப்படிங்கிறதுக்கு அபர்ணான்னா அம்மான்னு அர்த்தம், தாய் என்று அர்த்தம். என்ன இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். நஞ்சை பஞ்சை நாலு பக்கம் சுற்றி வந்து உணவனன்று. உன் வீட்டை சுற்றி பார்த்தேன்ப்பா, முட்டைத்தோடு, எலுமிச்சை மூலம், குங்குமம், தகடு இதெல்லாம் கரைச்சி கிடந்துச்சு.
தேவையில்லாமல் ஒருத்தன் செஞ்சு விட்ருக்கான் சில காலங்களுக்கு முன்னால். ஆனால் அந்த சூழ்நிலைகள்லாம் ஏன் நடந்துச்சு அப்படின்னு கேட்டேன். உன் மேலே போட்டி பொறாமல் உள்ளது தான். அதுக்கு கொஞ்சம் இடம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, புரியுதா? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இவா வாழ்க்கை கோர்ட்டுக்கு போகணுமா, வீட்டில் நிற்கணுமா?
பேசி கருப்பசாமி பேசி முடிச்சுங்க.
வேண்டாம்னு முடிக்கணும்னு முடிவில் இருக்கானே, அப்படி ஒதுக்கிட்டா போதுமா?
ஆமாம்
இவளுக்கு அடுத்த வாழ்க்கை செம்மையாக நடக்க போகுது. காலில் விட்டுவாங்க. நாராயணா என்னும் அப்படியா? அவரை கும்பிட சொன்னா அப்படியா? நான் ஒரு பாட்டு பாடுறேன்பா, அந்த பாட்டை கொஞ்சம் நல்லா கவனிப்பியா? நல்லா கவனிக்கணும். ஒப்பிலாத பெருமான் ஒப்பிலிய முதத்தானை. அது எங்கே இருக்காரு? உங்கள் பக்கத்தில் தான் இருக்காராம்ல. ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அவளை அங்கே கூட்டி போயிட்டு வா. ஒப்புமை கொடுத்து புதிய வாழ்க்கையை உருவாக்கி வெற்றியாக்கி தரேன். எல்லாம் ஆனந்தமாக நடக்கும்.
பொண்ணை நம்ம வீட்டுக்கு அனுப்பிட்டு அவன் மாப்பாட அப்பா நம்மள்ட்ட 5 லட்ச ரூபா கேட்குறான்.
அந்த பணம் நீ கொடுக்கவும் வேண்டாம், செம்மையாக வேண்டாம். அவங்கள உன் பக்கத்தில் வர வச்சு நீதியாக நடத்தி தரேன்,
பொருளும் நகையும் கொடுக்க சொல்லி சாமி கூப்பிடுவோம்.
வெற்றி தான் வாங்கி தரேன். தைரியமாக இருங்க,
கோர்ட்டு கேஸில்
அதை முடிச்சிருவோம்.
கோர்ட்டு வந்து ஊர் மத்தியத்தில்.
நம்ம தான் பேசி முடிக்கும், காம்ப்ரமைஸாக பேசி முடிச்சிருவோம். ஓகே, நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு அடுத்த உத்தரவில் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பழனி மலை, அதுக்கும் அறவரை தானா? ஊர் பேர் பழனி மலை. என்னடா பழனி எல்லை, பழனி தென்பழனி மலையோரம் சாமி கும்பிட்டு வரலாம். அவருக்கு பழனியா? பழனி பக்கத்தில் எந்த கிராமம்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். ஹோய், நீங்கள் வந்துட்டார். அரசகுளம் காளிப்பட்டி. சரிண்ணா? ஆ ஆ உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பிள்ளைங்களுடைய மனநிலைகளை பற்றியெல்லாம் அடிக்கடி ஆராய்ச்சியும் மனக்குழப்பமும் தோண்டிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி உடன் பிறந்தே கொல்வார்கள் உற்றார்கள் என்று சொன்னால் அது உன் குடும்பத்துக்கே தகும். பிள்ளைக்கு சமமாக கூட பிறந்தவனை வளர்த்து இன்னைக்கு எதிரிக்கு சமமாக இருந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க நீ. உண்மையா இல்லையா? அம்மம்மா அப்படின்னு பாட்டு பாடினாங்களே, அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார். சரிண்ணா? அதை மாதிரி தம்பியை நல்லா வளர்த்த. இன்னைக்கு மண்ணுக்கும் மனைக்கும் உன்னை பழி வாங்கி சொந்த இடத்துல உட்கார விடாமல் உன்னை குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்த வெற்றியாக்கி தரணும். அதில் கொஞ்சம் தீவினைகள் செஞ்சு உங்களுடைய மனநிலைகளை பல பேர்களுக்கு எதிரியாக்கி ஊருக்குள்ளே இருக்க விடாத பிரச்சனையை உருவாக்கி வச்சுருக்கான். அந்த தீய சக்திகளை விலக்குவோம். அவன் உள்ளத்தில் இருக்கும் பகையை அழிப்போம். உன்னுடைய மண்ணை நான் உனக்கு வாங்கி தந்துடுறேன். மீட்டி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு அப்படி சொல்ல ஆம்பளை. நர்தனாய நமோ நம.
மருமகளுக்கும் மகனோட மருமகளுக்கு
அந்த பிரிவில்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். எல்லாம் நிம்மதியாயிரும், தைரியமாக இருக்கலாம். அதே பழனி எல்லை கால் வந்துட்டு வாப்பா. முருகா. தங்கை என்னும் இளைய கன்று தாய் வீடு வந்ததென்று என்னுடைய தம்பி காலில் ஒழுங்கா விடலை. யார்கிட்ட ஏமாத்த பார்க்க நீ? வாப்பா, என்னப்பா வேணும்?
பையனுக்கு கல்யாணம் பண்ணணும்.
ஒரே பிள்ளையை பற்றி ஓயாத குழப்பம். பையன் தானாக கல்யாணம் முடிச்சுக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கான். ஐயா என்ன இப்படி
நம்ம கல்யாணம் நம்மளே பார்த்து கல்யாணம் பண்ணணும்.
அப்படி நீ நினைக்க, அவனும் இதே வார்த்தை தான் என்கிட்ட சொல்லுதான். நம்மளே பார்த்து ஒரு கல்யாணம் முடிச்சுக்கிடுவோம் அவன். புரியுதா புரியலையா? அப்படி முடிப்போமா நீ சொன்ன மாதிரி முடிப்போமா?
நான் சொல்கிற மாதிரி.
நீ சொல்கிற மாதிரி முடிக்கணும். இப்போ உள்ள போய் எவன் கேட்பான்? நீ கேட்பியா? நீ கேட்பியா? ஏய் வீடியோ எடுக்காதையா. 13ஆம் தேதி இங்கே உத்தரவே கிடையாது. உத்தரவு நடந்ததாக ஒருத்தன் சொந்த வீடியோவில் போட்டு விட்ருக்கான். அதனால தான் யாரும் வீடியோ எடுக்காங்கன்னு சொல்கிறேன். இங்கே நடக்காதான் நடந்துச்சுன்னு போய் நீ எழுதி எங்கேயும் கொண்டு போட்டுறக்கூடாது. புரியுதா? பையன் மன அறைகள் சரியில்லை, வலைக்குள்ளே மாட்டியிருக்கான். என்ன வலைக்குள்ளே? பெண் வலைக்குள்ளே. அந்த வலையை கொஞ்சம் எடுத்து வெளியாக்கி தாரேன். தை மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே கல்யாணம் நடக்கும். உன் சொல்ல கேட்பான். கால் வந்துட்டுவான்.
காதல் வலைக்குள்ள மாட்டிக்கிட்டான். சும்மா ஒன்றும் இல்லை. என்னென்ன நீங்கள் என்ன பாக்கிய கருப்பசாமிக்கு தொழிலையும் நல்லா அமர்த்தி தரணும். 3 வருஷமாக உன்னுடைய பணங்கள் நஷ்டம், உடலில் ஆரோக்கிய குறைவு, மனைவியை பற்றி சதா காலகட்டமும் மனக்குழப்பம், இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வீட்டில் ஒன்றும் கேட்க மாட்டியே. உன் வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சாலும் எரிய மாட்டுக்கு, அடிக்கடி அணையுது. உண்மையா? இந்த பக்கத்தில் வா. கருப்பசாமிக்கு உன் எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். என் தங்கை காளியும் முனீஸ்வரனும் அந்த எல்லையில் இருக்காங்க. சக்தியாக்கி தரேன், காப்பாற்றி தரேன். இந்தா காசு பணத்தோட கண்ணியமாக இருக்கு.
ஒரு பணம் ஒன்று என்கிட்ட வந்திருக்கு,
என்னது வந்திருக்கு?
பெரிய அமௌண்ட்டு
பெரிய அமௌண்ட், ஒரு 25 கோடி இருக்குமா?
கூடவே இருக்கேன்.
100 கோடி இருக்கும். பேப்பரில் வந்திருக்கும்.
ஆ பாருங்க.
என்னப்பா பேப்பரில் வந்திருக்கும், நெட்டில் வந்திருக்குமே, வந்திருக்கும்.
ஆமாம்
அதே மாதிரி இன்னொரு பேங்கில் அது வந்து ரெடி ஆகிடுது, இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள கையெழுத்து போட்டால் உன் கைக்கு கிடச்சிரும்னு பதில் வந்திருக்குமே.
ஆமாம், அதுதான்.
சத்தியமாக வராது. வீட்டில் போய் உட்காரு. இல்லை நினச்சிட மாட்டேங்க. ஏம்னா நிறைய பேருக்கு இப்படி பேப்பரை வச்சுக்கிட்டு அலையுதான்.
ஆ
ஏட்டு சுரைக்கா கூட்டுக்கு உதவுமையா? உட்காரு. நம்பாத. கொடுத்த பணம் நீ எவ்வளோ கொடுத்த?
நான் கொடுக்கல எதுவுமே.
சும்மா ஆளை சேர்த்து வச்சுக்கிட்டு கணக்கு வச்சுருக்காங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக வராது, நம்பாத. ஒருத்தன் அப்படி தான் கேரளாவில் பணம் வரும்னு சொல்லிட்டாங்கிறது ஒரு பஸ்ஸவே பிடிச்சி கொண்டு போயிட்டான் மெட்ராஸுக்கு. என்னடா ஒருத்தன் ஒரு பஸ்ஸை பிடிச்சி கொண்டு வரானே என்னென்னு போலீஸ் நிப்பாட்டும் பொழுது விளக்கம் தெரியுது. எனக்கு ஒரு நெட்டில் ஒரு பெரிய விஷயத்தில் எனக்கு 1000 கோடி வருதுன்னு சொன்னாங்க. அதுக்குங்கிறது நான் பஸ்ஸை மத்தி போனேய்யா, கடைசியில் என்கிட்ட 10 லட்சத்தை பிடுங்கிட்டு விட்டுட்டாங்க ஏன்னா.
அதெல்லாம் அதுதான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன் அவசரம்.
சத்தியமாக நடக்காதுப்பா, 1000 தரம் சொல்லுதேன். அன்பு மகனே, யார்கிட்டையும் ஏமாந்துடாத, போய் உட்கார். கருப்பசாமிக்கு உண்மையை சொல்லணும்லாப்பா, அதுதான். அப்படியா? ராம்நாட்டு எல்லை, ராம்நாடு, ராம்நாட்டு பகுதி. அப்படியா? யார் வீடு கேட்டு பார்ப்போம். தாத்தாவுக்கா அப்பருக்கா? 2 முன்னாட்டி யாருக்குப்பா? யாருக்கு? கல்யாணம் சம்மந்தமாக கேட்டு வந்தது யாரு? திருமணம் சம்மந்தமாக, திருமணம் சம்மந்தமாக. வாப்பா வாப்பா வாப்பா. தம்பி எந்த ஊரு? அப்படியா? திருமணம் யாருக்கு? முதல்ல கல்யாணம் முடிச்சியா? ட்ரெயின் சரி தெரியும். சரி என்னப்பா நீ எப்போ வந்த? சரி சரி, நல்ல காலில் விழல, போய் கால் விட்டா.
வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போகிற வழியில் எல்லையிலேயே நான் கருப்பசாமி இருப்பேன், இருக்கிறான். அதே மாதிரி இடதுபுறத்தில் பார்த்தா தங்கை மாரியம்மா இருப்பாள். ஊர் எல்லையை கடந்து போனேன். அங்கே போய் பார்த்தா ஒரு கலையமும் வேப்பங்குலையும் மாவும் வச்சு அந்த எல்லையில் கும்பிட்டு முனீஸ்வரன் ஒரு சாமியை கும்பிட்றாங்க. உங்கள் ஊர் எல்லையில் இருக்காங்களா? கால் வந்துட்டு வா. யாருப்பா? தெரியாது. உன் ஓலையை எடுத்து பார்த்தேன்டா, இருதார யோகம் உடையவன். கல்யாணத்துக்கு முன்னாலே கல்யாணத்துக்கு நிகரான ஒரு பழக்கத்தை வச்சு மனசால் பாதிக்கப்பட்டு நொந்து வேதனை அடைந்த ஒரு நிலைமையை விதியாக எழுதப்பட்டவனி. அதனால் வரக்கூடிய வைகாசியில் உனக்கு கல்யாணம் நடக்கும். சொந்த பொண்ணு கண்டிப்பாக இல்லை, ஒரு நண்பன் மூலமாக ஒரு பெண் வந்து அமையும். பக்கத்தில் வா, கல்யாணத்தை முடிச்சு தரேன். வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் பார்ப்பாய், வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அதே ராம்நாட்டு எல்லை வெளிநாடு சம்பந்தமாக. யார் யா? வெளிநாடு சம்பந்தமாக, வெளிநாடு சம்பந்தமாக, வெளிநாடு சம்பந்தமாக. என்னையா பாஸ்போர்ட் எடுத்து வச்சுட்டியா? எத்தனை தரம் எடுத்திருக்க பாஸ்போர்ட்டு? 2 தரம் எடுத்திருக்க. முதல்ல ஏன் ரெண்டாம் தரம் ஒன்று எடுத்தேன்? அப்படியா? அது எங்களுக்கு தெரியாமலாம் இருக்குது. சும்மா எடுத்து பாஸ்போர்ட் என்னைய மாதிரி யார் வச்சுருப்பா? காலில் விட்டு வா. சரி, ஆ சரி. நீ வந்தோடனே உனக்கு பின்னால் ஒரு ஆத்மா வருது. அது யாருன்னு பார்த்தேன். உன்னுடைய முன்னோர்களுடைய ஆன்மா ஒன்று உங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒழுங்காக கும்பிட்றீங்களா? மறந்துருக்கிய. சரி, கால் வந்துட்டு வா. ஏற்கனவே பலமுறை பணங்களை கட்டி கொஞ்சம் மனவேதனைகளை அடைந்தாய். சம்பாத்தியம் பண்ண பணத்தை அடுத்தவங்களை நம்பி கொடுத்து வேதனையும் பட்டுட்டேன். என்னடா? அதனால் ஒரு டாக்குமெண்ட் கூட முடிக்கணுங்கிறதுக்காக முயற்சி செய்து முழுமைப்படாத நிலையில் துயரம் அடைஞ்சிருக்க. இப்போ மீண்டும் ஒரு வாய்ப்பு உனக்கு தந்தா சம்பாத்தியம் பண்ணிக்கிடுவியா? அப்படியா? உண்மைக்கா? கண்ணை மூடு, நீ ஃப்ளைட்டில் பறக்க முடியுமான்னு நான் பார்க்குறேன். போகக்கூடாது. யாரு? உனக்கு விசாலேருந்து எல்லாமே அந்த வாய்ப்பு கிடைச்சிரும். ஒரு பொம்பளையால் நீ போக முடியாமல் நடக்கும். அவன் மனத்தை கொஞ்சம் அடக்கி உன்னைய புறப்பட வைக்கிறேன். தைரியமாறு. தை மாதம் 20ஆம் தேதி புறப்பட்டுருவேன். கால் வந்துட்டு வா.
கருப்பசாமிக்கு இந்தா
இந்த இது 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 ரெண்டு கருப்பு
பக்கத்தில் வா, கொஞ்சம் காட்டு. ஆ, கீழே போட்டுக்கா. கண்ணை மூடி நில்லு, கண்ணை மூடி நில்லு. என்னது அது? இங்கிலீஷில் ஒரு எழுத்து வருது, SKINNERI,
சரியா
ஸ்கின் ஏரியா என்னும் சோரியாசிஸ்.
ஏவல் உடம்புல இருக்கவங்க
ஏவல்னா பூசாரிகளுக்கு ரூபா நிறைய கொடுக்கலாம். டாக்டருக்கு கொடுக்க போறியா, பூசாரிக்கு கொடுக்க போறியா?
நீங்கள் தான்
பூசாரிக்கு கொடுக்காத. இது ஏவலும் இல்லை காவலும் இல்லை. இது ஸ்கின் ஏரியா அப்படின்னு ஒரு நோய், புரியுதா? இது வந்து ஸ்கின் டிசீஸ் சம்மந்தமான ஒரு தீரா நோய். ஆனால் இது வந்து நிறம் மாறிடும், அடுத்து வளராமல் நான் பார்த்துக்கிடுறேன். இந்த அப்படி பக்கத்தில் வா, சேர்த்து கொடுத்துருவோம்.
தீர்த்து கொடுத்தீங்க.
ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு அப்படியா அப்படியா? என் பிள்ளையினுடைய மனநிலைகளை பற்றி எனக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? என்னம்மா பிள்ளை? என்ன பிள்ளைக்கு என்ன செய்யணும்?
பிள்ளைக்கு மனநிலை சரியில்லை. கல்யாணம்.
காலில் விழுந்துட்டு வா. யார் பேர்? அத்தான். வாங்க. அதான் மனநிலைகளை பற்றி எனக்கு தீர்வா தெரியணும்னு கேட்டு வந்தவங்க. பொம்பளை பிள்ளை நல்ல விலை கொண்டு நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்பதுண்டோ அப்படின்னு சொல்லி பாரதியார் ஒரு வார்த்தை சொன்னார். அந்த காலத்தில் இப்போ நாய்க்கெல்லாம் எத்தனை லட்சம் இருக்குடா? லட்ச ரூபாய்க்கு நாய் இருக்குது தெரியுமா? ஆனால் யாராவது அந்த நாய்கிட்ட கேட்டாங்களா, உன்னை 1 லட்சத்துக்கு விற்க போகிறேன் நீ அங்கே போன்னு சொன்னாங்களா? அதை அன்னைக்கே சொல்லிட்டார், நல்ல விலை கொண்டு நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்டது உண்டோன்னார் பாரதியார். அதை மாதிரி பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுப்பாங்க, அந்த பிள்ளைகிட்ட ஒரு யோசனை கேட்க மாட்டாங்க. ஏ ராசாத்தி, இந்த புருஷன் உனக்கு பிடிச்சிருக்காம்மா, ஆளை பார்த்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிம்பாங்க. இன்னும் உள்ளுக்கு போன பிறகு தான் நமக்கு சரியில்லைன்னு தெரியும். அதனால் பாத்திரம் அறிந்து பிச்சையிடு, கோத்திரம் அறிந்து பெண்ணிடு. பாத்திரம் அறிந்து பிச்சையிடுனா என்ன அர்த்தம்? திருவோடு வச்சிருக்கானான்னு பார்த்து பிச்சையிட சொன்னாங்களா? கிடையாது. கதாபாத்திரம். சிவாஜி கணேசன் இன்னைக்கு எந்த கதாபாத்திரமும் நடிக்கிறாரு? போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். அப்போ அந்த கதாபாத்திரத்துக்கு அவர் பொருத்தமாக இருக்காரா? அதை மாதிரி பிச்சை எடுக்க வந்திருக்காரு, உண்மையிலே இவன் பிச்சைக்காரனா இல்லையா, நடிக்கானா அப்படிங்கிறத பார்த்து பிச்சை இடணும்னு சொன்னான். கோத்திரம் அறிந்து பெண் எடுன்னு சொன்னான். சாதியும் குலத்தையுமா சொன்னான்? கிடையாது. கோ என்றால் தலைவன், கோ என்றால் தலைவனுடைய திறன், ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய ஆம்பளையுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அவனுடைய அறிவு எப்படிப்பட்டது, என்ன புகழுடையவன், என்ன திறனுடையவன் என்பதை அறிந்து அவன் வளர்த்த பிள்ளையை பெண் எடுக்கலாம். ஏன்? அறிவுள்ள பிள்ளையா இருக்கும். ஆம்பளையை டம்மியாக்கி பொம்பளை ராஜ்யத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை எடுத்தா அந்த பொண்ணு என்ன செய்யும்? அவனை போய் அங்கே அராஜகம் பண்ணும். இங்கே இவங்க அம்மா எப்படி இவனை பண்ணாலோ அதே மாதிரி அதை பண்ணும். அதனால தான் கோத்திரம் அறிந்து பெண் எடு, தலைவனுடைய திறனை அறிந்து பெண் எடுக்க வேண்டும் அப்படின்னு நீ இப்போ உனக்கு சொல்லிட்டேன். அதுதான் இப்போ உன் பிள்ளையினுடைய மனோநிலைகளை நான் பார்த்தேன். இல்லற வாழ்க்கைக்கு ஒத்துழைக்கக்கூடிய மனோபாவம் அவளுக்கு இல்லை. இல்லற வாழ்வுக்கு ஒத்துழைக்கிற மனோபாவனை அவளுக்கு இல்லை. நம்ம மறைச்சு தான் சொல்லலாம். அதனால் அவன் விரக்தி அடைஞ்சிட்டான். இவளுடைய மனம் பாதிக்கப்பட்டுருச்சு. உன் பிள்ளைய நீயே கூட்டு போ அப்படின்னு தானாக வந்த செல்வம் இப்போ தாய் வீட்டில் இருக்கு. கால் வந்துட்டுவான். மணி என்ன சுகமாக இருக்கலா? யாரு கூட சுகமாக இருக்கு? வரலாம் மகளே. அடுத்து ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கவா அல்லது இவன் மனதை திருத்தி தெளிவு பண்ணி கொடுக்கவா என்ற ஒரு குழப்பமான நிலையை அடைந்து பல்வேறு கோயில் குளங்களும் புனித நீராடல்களும் நடந்து இன்னும் தெளிவு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தில் என்னை பார்க்க வந்தீர்கள்.
ஆமாம் சார்.
அவளை ஒரு முறை இங்கே கூட்டு வந்துருங்க, சரி பண்ணி நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன்.
வீட்டை விட்டு வெளியில் வர மாதிரி
வர வச்சிருந்த நான் கொடுக்குற கனியை நீ வீட்டில் போய் அவள் தானாக வெளியே வருவாள். கால் வந்துட்டு வா. முடியாதது ஒன்றுமில்லை. அரசன் யானையை கட்டி போட்டிருந்தான். காத்தவராயனை சிறைக்குள்ளே அடைச்சிட்டான். கட்டி போட்டிருந்த யானையை வச்சு சிறையை உடைக்கிறதுக்கு நினச்சான். யாரு? காத்தவராயன். தான் கற்ற மந்திர வித்தைகளால் உச்சிஷ்டானம் பண்ணான். யானைக்கு உஷார் வந்துருச்சு. யானைக்கு மேலே போய் இவன் உட்காந்துக்கிட்டான். சிறையை உடைச்சிட்டு வெளியே வந்துருச்சு. அதே சிறை கதவை, அவள் மனச்சிறை கதவை உடைத்து உன் பிள்ளைய வெளியே வர வைக்கிறேன். கூட்டு வந்துருங்க. மூடு கண்ணை. இந்தா இந்த கனியை வீட்டு விளக்கு பக்கத்தில் வை. மூணாவது நாளே கோயிலுக்கு புறப்படுவான். இதை வச்சு சாமி பக்கத்தில் வாப்பா. ஒரு உத்தரவு தான் இருக்குது, நீ 1000 கேள்வி கேட்காத மகனே, அடுத்து பேசுவான்.
கடை பூக்கணும், வியாபாரம் தான்
இந்த பணத்தை வச்சுக்கா, வியாபாரம் பெருகிரும், நல்லா இருக்கும்.
கோயிலை கடையை சுற்றி எலுமிச்சம்பழம் தான் இருக்கும்.
ஓகே, செய்வனையெல்லாம் மாற்றுவோம், தைரியம் சரியா. 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே இருந்து பழகுங்க. எனக்கு திருநீர் பூசத்துக்கு ஈஸியாக இருக்கும்.
நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நான் பார்க்குற தொழில் சம்பந்தமாக எனக்கு மனசில் குழப்பம் இருக்குது, அதை தெளிவு பண்ணி தரணும்னு ஒருத்தன் கேட்குறான். என்னப்பா தொழில் பார்க்குறேன்?
டெய்லர்
டெய்லர் தொழில். என்ன டெய்லர் தொழில் என்ன குழப்பம்? கண்ணு பத்த மாட்டுக்கா நூல் குறுக்க தொழில் வர மாட்டுக்கு.
தொழில் வரல சார்.
ஆம்பளை கெட்டிக்காரன். கையில் எத்தனை ரூபா வச்சுருக்க?
நான் ஒரு ஆள்
சரி, நீ எத்தனை ரூபா வச்சுருக்க வேலைக்கு?
வேலைக்கு
காலில் வந்துட்டு வா. அவன் பொதுவாக கட்டோன்னே பயந்துட்டான். நீ நல்ல காலில் விழலை, என்ன வர சொல்லு. நல்ல காலில் விழலை, வாடா தம்பி வா. ஒருத்தன் ஒரு பையனை தனக்கு தெரிஞ்ச ஆஃபீஸுக்கு வேலைக்கு கூப்பிட்டு போனான். என் பையனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்கன்னு. தகப்பன் வந்து சேரில் இப்படி உட்காந்துருந்தார். பையன் உள்ளுக்கு போனான், சேரில் இப்படி உட்காந்துருந்தான். ஆஃபீஸரை பார்த்தார். உங்கள் பையன் வேலைக்கு போகிறதுக்கு இன்னும் 10 வருஷம் ஆகும்னாரு. 10 வருஷம் ஏன் சார் ஆகும்? அது இல்லை 10 வருஷம் வர டைம் இருக்குது அப்படின்னாரு. வயசு போயிருமா சார், போனால் போகுது இப்போ என்ன? ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க? அவன் வந்து உட்கார்ந்த சைதுலேயும் அவன் விளக்கம் தெரிஞ்சுதுன்னார் அவர். அந்த நிற்கிற பார்வனையும் உட்கார்ந்த பாவனையுமே ஒரு மனிதனுடைய மனதை என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். இப்போ இவனுடைய லைஃப்பை நம்ம பார்க்கும் பொழுது இவனுடைய ஜாதகத்தில் சனி பகவான் உச்சிஷ்டத்தானமாக இருக்கார். இவன் அவன் இஷ்டத்துக்கு நம்மளை வழி நடத்துறதுக்கு அறிவுரை சொல்லுவான். நம்ம ஒரு விஷயத்தை சொன்னோம்னா அதுக்கு உடனே கட்டுப்பட்டு நிற்க மாட்டான். இதே மாதிரி தான் அவனுடைய எதிர்காலமும் இருக்குது. ஆனால் சரியாக 9 மாதத்துக்கு பிறகு இவனுக்கு ஒரு நிலையான வேலை கிடைக்கும். ஆனால் இவனுக்கு பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா இவன் வெளிநாடு சென்று வெற்றியோடு திரும்பி வரக்கூடிய பாக்கியம் உண்டு. கால் வந்துட்டுவாங்க. வேற என்னப்பா வேணும்?
வைகாசியில் கல்யாணம் வைக்கலாம்னு கல்யாணம்
கல்யாணம் முடிச்சுக்கிட்டியாடா?
வேலை வாங்கி வேலை வாங்கி வேலை வாங்கிட்டு தான் கல்யாணம்.
வேலை நீ என்ன சொல்லுத?
வேலை வாங்கிட்டு தான் கல்யாணம் வைக்கலாம்னு
நான் முதல்ல என்ன உத்தரவு சொன்னேன்?
வேலைக்கு
நீ என்ன என்கிட்ட என்ன கேள்வி கேட்ட?
கல்யாணம் வைகாசியில்.
என்ன புரியுது உங்கள் ரெண்டுக்குள்ளே? ஏற்குமாராக லைஃப் நடந்துக்கிட்டு இருக்கு. இவனுக்கு வேலை தான் மிக முக்கியம். நல்ல நீ புரிஞ்சுக்கணும். நீ ஒரு தகப்பனாக இருந்து அவனுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கிறதுல 1000 அர்த்தம் இருக்கும். அவனுடைய மனப்பக்குவம், அவனுடைய நட்பு, பழக்க வழக்க உணர்வுகள், இவைகளை புரிந்து இவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சுக்கணும். அவனுக்கு உழைப்பு வர்றது வரை நம்ம காப்பாற்றுவோம் நீ நினைக்கிற. அவன் என்ன நினைக்கான்? கல்யாணம் முடிச்சு வச்சா பொண்டாட்டிக்கு நம்ம உழைச்சி போடணும், இவங்களுக்கு சுமையாக இருந்துக்கிட்டு மரியாதை குறைச்சிடக்கூடாது, அப்படி இல்லைன்னா விட்டுட்டு ஓடக்கூடிய நிலைமை வந்துடக்கூடாதுன்னு அவன் நினைக்கான். அவன் நினைக்கிறது தான் சரி.
நீ நினைக்கிறது உன் கடமைக்கு சரி, ஆனால் வாழ்வுக்கு சரியில்லை. அதனால் 3 மாதம் பொறுமையாயிரு. கல்யாணம் முடிக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடை பின்னால் பண்ணு. முதல்ல வேலைக்கு பண்ணுவோம். அதுக்கிடையில எவளையும் கூட்டிகிட்டு வராமல் நான் பார்த்துக்கிடுறேன்.